கைபர் யுத்தம் முஹர்ரம் 7. ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்பு இறைத்தூதர் அவர்கள் மதினாவில் ஒரு மாத கால அளவுதான் தங்கியிருந்திருப்பார்கள். பின்பு அவர்கள் ஹைபரை நோக்கி படையெடுத்தார்கள். இந்த ஹைபர் பகுதியில் அதிகமான யூத குலங்களும் அவர்களை சார்ந்தவர்களின் கோட்டைகளும் அதிகமாக இருந்தன. இந்த போரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெள்ளை கொடி ஏந்தி கொண்டு சென்றார்கள். எந்த கோட்டையை தகர்க்க முடியாது என இரு மாப்புடன் இருந்தார்களோ அதனை தகர்க்கும் படைக்கு தலைமை தாங்கி Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள். ஆனால் அவர்களும் தோல்வியையே தழுவினார்கள். பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் படை சென்ற போதும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. மூன்றாவதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் படையை அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது நான் இப்பொழுது அல்லாஹுவையும் அவனது தூதரையும் அதிகம் அதிகம் நேசிக்க கூடியவரையும் இன்னும் போர்க்களத்தில் இருந்து புறமுதுகிட்டு ஓடாத ஒருவரையும் இந்த படைக்கு தலைவராக தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கின்றேன் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். இறைத்தூதர் அவர்களின் அந்த முன்னறிவிப்பு நிறைவேறியது. அந்த ஹைபர் கோட்டை கைப்பற்றப்பட்டது. இறைத்தூதர் அவர்களின் இந்த முன்னறிவிப்புக்கு சொந்தக்காரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான்.